பொதுவாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்றாலே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதிலும் அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் அமைப்புக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கும் தொடர்பு இருக்கிறது என்று பாஜக எம்பிக்கள் குற்றம் சாட்டினால் கேட்கவும் வேண்டுமா? இந்த புகாரை பிரான்ஸ் நாட்டின் செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியிருப்பதாக பாஜக கூறியிருக்கும் நிலையில் டீப் ஸ்டேட் என்றால் என்ன என்பதை முதலில் பார்த்துவிடலாம். அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பான FBI மற்றும் உளவு அமைப்பான CIAவை சேர்ந்தவர்களை கொண்ட ஒரு ரகசிய அமைப்பே டீப் ஸ்டேட். அமெரிக்காவுக்கு ஆமாம் சாமி போடாத நாடுகளின் அரசாங்கங்களை கவிழ்ப்பதுதான் டீப் ஸ்டேட்டின் வேலை. அமெரிக்காவின் பெரும் பணக்காரர்கள், தொழில் நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் ஊடகங்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது டீப் ஸ்டேட். இதில் அமெரிக்க கோடீஸ்வரர்களில் ஒருவரான ஜார்ஜ் சோரஸ் முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் மூலமே ஆட்சி கவிழ்ப்புக்கு தேவையான பணம் விநியோகிக்கப்படுகிறது. தங்களது ஆபரேஷன்களுக்காக உலகம் முழுவதும் பல்வேறு போலியான தன்னார்வ அமைப்புகளை தொடங்கும் சோரஸ் அவற்றின் மூலம் மனித உரிமைகள் பாதுகாப்பு, வறுமை ஒழிப்பு, கல்வி, பெண்கள் மற்றும் சிறுபான்மையினர் மேம்பாடு போன்ற பணிகளை செய்வதாக போக்கு காட்டிவிட்டு அண்டர் கிரவுண்டில் பயங்கர வேலைகளை செய்வார் என்று கூறப்படுகிறது. பெரும் போராட்டங்கள், இரத்தமில்லா யுத்தங்கள் மூலம் தங்களுக்கு ஒத்துவராத தலைவர்களின் அரசுகளை கவிழ்க்கும் பணியை டீப் ஸ்டேட் செய்யும். மற்ற நாடுகளின் இறையாண்மையை பற்றி கவலைப்படாமல் அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தி அராஜகமாக தமது தேவையை நிறைவேற்றிக் கொள்வதில் வல்லரசு நாடான அமெரிக்கா கில்லாடி. நற்பணிகளை செய்வதாக கூறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வேறு சில வேலைகளை செய்கின்றன என்பதை மத்திய அரசு முன்பே கண்டுபிடித்துவிட்டது. அதன் அடிப்படையில் 2017 முதல் 2021ஆம் ஆண்டு வரை வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை சட்டத்தின் வழிகாட்டுதல்களுக்கு இணங்காத 6677 தொண்டு நிறுவனங்களின் பதிவுகள் ரத்து செய்யப்பட்டன. எனினும் ஜார்ஜ் சோரஸின் Open Society Foundation, Ford car company நிறுவனர் ஹென்றி ஃபோர்டின் மகன் எட்சல் ஃபோர்டு தொடங்கிய த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், ஈபே நிறுவனர் பெரி ஒமிடியாரின் ஒமிடியார் நெட்வொர்க் ஆகிய தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு வழிகளில் இந்தியாவுக்குள் நிதியை கொண்டு வந்து அரசுக்கு எதிராக போராடுபவருக்கும் அரசுக்கு எதிராக செயல்படும் ஊடகங்களுக்கும் வழங்குவதாக கூறப்படுகிறது. வெளிநாட்டில் கல்வி கற்க விரும்பும் இந்தியர்கள்தான் இவர்களின் முதல் இலக்கு. அந்த மாணவர்களின் படிப்புச் செலவை ஏற்கும் தொண்டு நிறுவனங்கள் அவர்களை மூளைச்சலவை செய்கின்றன. சர்வாதிகாரம், எதேச்சை அதிகாரம் போன்ற வலிமையான சொற்களை அரசுக்கு எதிராக பயன்படுத்தும் வகையில் மாணவர்கள் தயார் செய்யப்படுகிறார்கள். ஜார்ஜ் சோரஸ் இந்தியாவில் குழப்பம் ஏற்படுத்த முயல்கிறார் என்பதற்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு மியூனிக் நகரில் அவர் பேசிய வார்த்தைகளே சாட்சி. தொழிலதிபர் அதானி பங்குச்சந்தையில் முறைகேடு செய்ததாக எழுந்துள்ள புகார் குறித்து பிரதமர் மோடி கருத்து தெரிவிக்கவில்லை.
இது பற்றி நாடாளுமன்றத்தில் அவர் பதில் சொல்ல வேண்டும். இந்த விவகாரம் மோடியை பலவீனப்படுத்தும். அதன் மூலம் இந்தியாவில் நிர்வாக சீர்திருத்தங்கள் ஏற்படுவதுடன் ஜனநாயக மறுமலர்ச்சி ஏற்படும் என்றார் சோரஸ். உக்ரைன், ரஷ்யா, ஹங்கேரி மற்றும் அரபு நாடுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தவும் முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராகவும் செயல்பட்டவர் சோரஸ் என்பதால் இந்த விவகாரம் இந்தியாவிற்கு மிக முக்கியமானது. அண்மையில் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி மாணவர் போராட்டம் மூலம் கவிழ்க்கப்பட்டது. இந்தியாவுடனும் சீனாவுடனும் நல்லுறவை பேணி வந்த ஹசீனா அமெரிக்காவுடன் மோதல் போக்கை கடைபிடித்தார். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வங்கதேச நாடாளுமன்றத்தில் பேசிய அவர் தம்மை பிரதமர் நாற்காலியில் இருந்து அகற்ற அமெரிக்கா விரும்புவதாக கூறியிருந்தார். சீனாவை எதிர்கொள்ள வங்கதேசத்தில் இருக்கும் செயின்ட் மார்டின் தீவில் இராணுவ தளம் அமைக்க வேண்டும் என அமெரிக்கா வற்புறுத்தியதாகவும் அதற்கு உடன்பட மறுத்ததால் உள்நாட்டு சதி மூலம் ஷேக் ஹசீனாவின் அரசு கவிழ்க்கப்பட்டதாகவும் புகார் எழுந்தது. தற்போது அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் இந்திய பிரதமர் மோடியை குறிவைத்திருப்பதாக கூறுகிறது பாஜக. 2020ஆம் ஆண்டு ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி அமெரிக்காவில் ஆட்சியை பிடித்ததும் இந்தியாவுக்கு எதிரான சில கருத்துக்கள் அந்நாட்டிடமிருந்து வெளிப்பட்டன. குறிப்பாக மனித உரிமை மீறல், மத சுதந்திரம், கெஜ்ரிவால் கைது, காங்கிரஸ் வங்கிக் கணக்கு முடக்கம் உள்ளிட்ட விவகாரங்களில் அமெரிக்கா வெளியிட்ட கருத்துக்கள் மத்திய அரசுக்கு எதிராக இருந்தன. எனினும் வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்டவற்றில் இரு நாடுகளும் நட்புடனே செயல்பட்டு வந்தன. பைடனுடன் ஒப்பிடுகையில் ட்ரம்புக்கும் பிரதமர் மோடிக்கும் நல்ல நட்பு உண்டு. இருப்பினும் அவர் அதிபரானதும் இந்திய இறக்குமதிக்கு அதிக வரி விதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒருவருடனான நட்புக்காக எங்களது கொள்கைகளை விட்டுவிட முடியாது என்று இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்சிட்டி கூறியதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த கண்ணோட்டத்தில் தான் ஜார்ஜ் சோரஸின் புலனாய்வு பத்திரிகை அதானி குழுமத்தின் மீது சுமத்தும் குற்றச்சாட்டுகளை பார்க்க வேண்டும் என்கிறார்கள். ஜார்ஜ் சோரஸும் ராகுல் காந்தியும் இணைந்து இந்தியாவுக்கு எதிராக கூட்டுச்சதியில் ஈடுபட்டுள்ளதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபரான பிறகாவது இதெல்லாம் மாறுமா அல்லது அப்போதும் தொடருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.